ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to aara Tradex. நான் தான் உங்கள் ஃப்ரெண்ட் முத்துராஜ ராஜேந்திரன். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய வீட்டில் பார்த்துருக்கோம், நம்ம வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற வால் வழியாக நிறைய வந்து டேம்ப்னஸ் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கும். அண்டர் கிரவுண்டில் கட்டியிருக்கிற கார் பார்க்கிங், அண்டர் கிரவுண்டில் இருக்கிற சம்ப், இதில் இருந்து நிலத்தடி நீர் வந்து உள்ளே வந்து வந்துட்டு இருக்கும். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, பிளாஸ்டருக்கு மேலே இருக்கிற நம்ம பண்ணியிருக்கிற பெயிண்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பீல் ஆகி உறிஞ்சு வந்துட்டு இருக்கும். இது வந்து எதனால் இந்த கம்ப்ளைண்ட் வருது, நிலத்தடி நீர் உயர உயர இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிலத்தடி நீர் வந்து அதோட வாட்டர் ப்ரெஷர் வந்து அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து உள்ளே வந்து வந்துட்டு இருக்கு. இதை எப்படி நம்ம கட் பண்ணுறது, இதில் எப்படி நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுறது, அப்படி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வெளிப்பரப்பில் உள்ள ஒரு அண்டர் கிரவுண்ட் சம்பில் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணதுக்கப்புறம் வெளியில இருந்து ரைஸ் ஆகிற நிலத்தடி நீர் கொஞ்சம் கூட உள்ளே வராமலும் சரி, அண்டர் கிரவுண்ட்லேருந்து கொஞ்சம் கூட பெயிண்ட் வந்து அந்த வால் வழியாக உறிஞ்சு வராமல் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வந்து பக்காவாக நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரைட் now இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா, இருக்கிற வீட்டில் நம்ம வந்து இதை வந்து அட்டன் பண்ணுறதை விட நம்ம பில்டிங் கட்டும் போதே நம்ம இதை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் கூட இந்த கம்ப்ளைண்ட் வந்து வராதுங்க. ஃப்யூச்சரில் இந்த கம்ப்ளைண்ட் வரக்கூடாது அப்படின்னா நம்ம இப்போ காட்ட போகிற வாட்டர் ப்ரூஃபிங் மெத்தட்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் நிலத்தடி நீர் உள்ளே வரும் அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. அதுக்கு உண்டான ஒரு சூப்பரான வாட்டர் ப்ரூஃபிங் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சர்ஃபேஸில் தான் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வெளிப்பரப்பளவு மட்டும் உள்ள இந்த அண்டர் கிரவுண்ட் சம்பில் தான் நம்ம வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட் வந்து சரியாக இல்லாமல் அங்கங்கே ஹனிகோம்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னால் கீழே போட்டிருக்கிற காங்கிரீட் பெல்ட்டுக்கு மேலே நம்ம வந்து காங்கிரீட்டோட வால் வந்து கனெக்ட் ஆகிற இடத்துல நிறைய இடத்துல எக்ஸ்டென்ஷன் ராட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறோம். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு காங்கிரீட்டுக்கும் முடிகிற இடத்துல நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து லூஸ் பார்ட்டிகல்ஸ் நிறைய இருக்குது. அது எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம கிரவுட் இன்ஜெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். கிரவுட் இன்ஜெக்ஷன் எதனால் பண்ணுறோம் அப்படின்னா, காங்கிரீட்டுக்கு உள்ள சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக வாட்டர் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து கிரவுட் இன்ஜெக்ஷன் பண்ண போகிறோம். இது வந்து சிமெண்டிசஸ் கிரவுட் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னா, இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரெண்டு அடிக்கு ஒருக்க நம்ம வந்து நாசில் வந்து ஃபிட் பண்ணுறோம். நாசில் ஃபிட் பண்ணிட்டு அந்த நாசிலை சுற்றி நம்ம வந்து நம்ம பம்ப் பண்ணுற அந்த கிரவுட்டிங் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அதை சுற்றி நம்ம வந்து ஒரு பிளக் லீக் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாமே டைட்டாக வந்து பேக் பண்ணிக்கிறோம். ஸோ ஹனிகோம்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஜிபி கிரௌட் வச்சு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஃபிட் பண்ணியிருக்கிற நாசியில் நம்ம வந்து கிரவுட் இன்ஜெக்ஷன் வந்து பண்ணுறோம். கொஞ்சம் கூட வந்து வாட்டர் வந்து உள்ளே போகாத அளவுக்கு நம்ம இருக்கிற குட்டி குட்டி ஹோல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த கிரவுட் இன்ஜெக்ஷன் மூலமாக நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா நாசிலையும் நல்லா ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பிளக் லீக் ப்ராடக்ட்டை வச்சு அதை சுற்றி நம்ம வந்து டைட்டாக வந்து பேக் பண்ணிட்டுறோம். அதுக்கப்புறம் நமக்கு அந்த காங்கிரீட் பெல்ட்டும் காங்கிரீட்டோட அந்த வாலும் கனெக்ட் ஆகிற இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து அதில் ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் நம்ம வந்து பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் பண்ண போகிறோம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் கலரில் இருக்கும். இது வந்து bituminous waterproofing coating. இந்த கோட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கிரவுண்டுக்காகவே ஸ்பெஷலாக வந்து மேக் பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரைமர் கோட் வந்து பண்ணுறோம். இருக்கிற அந்த மெட்டீரியலில் நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாட்டர் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம ப்ரைமராக வந்து ஃபுல்லாமே நம்ம வந்து சர்ஃபேஸ் ஃபுல்லாமே அடிச்சுக்கிறோம். இது வந்து லைட்டாக ஒரு டார்க்கான கலரில் நமக்கு வந்து கிடைக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஃபஸ்ட் கோட் வந்து ப்ராசஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ராசஸ் பண்ணதுக்கு முன்னால் நமக்கு எல்லா பக்கமுமே ப்ரைமர் வந்து கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோமா அப்படிங்கிறத நம்ம வந்து வந்து செக் பண்ணிக்கணும். அதை செக் பண்ணுறது எதனால் அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம பண்ணக்கூடிய கோட்டிங் எல்லாமே இந்த வாலோட நல்லா வந்து ஸ்டிக்கியாக வந்து பாண்டிங் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ப்ரைமர் வந்து எல்லா பக்கமுமே நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் அடிச்சிடணுங்க. இதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட் கோட் வந்து அப்ளை பண்ணுறோம். இந்த கோட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே வந்து நம்ம வந்து அந்த மெட்டீரியல் எடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம இதுக்கு மேலே ஃபைனலாக இன்னொரு கோட்டை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதை அப்படி நம்ம ஒரு கோட்டோட விட போகிறது இல்லை. Because ground வாட்டரோட ப்ரெஷருக்கு இந்த கோட்டிங் வந்து நமக்கு தாங்கணும் இல்லையா, அதனால நம்ம ஒன் மோர் கோட் வந்து பண்ண போகிறோம். இதை நீங்கள் ப்ரஷ்லையும் பண்ணலாம், இல்லை ரோலர்லையும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஸ்ப்ரேயர்லையும் பண்ணலாம். இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டர் வந்து நம்ம காங்க்ரீட் வழியாக கொஞ்சம் கூட உள்ளே வராமல் சின்ன சின்ன ஹனிகம்ஸ் வழியாகவும் சரி, சின்ன சின்ன கிராக்ஸ் வழியாகவும் சரி, சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாகவும் சரி உள்ளே வராமல் நம்ம வந்து இது வந்து பார்த்துக்கும். இந்த காங்க்ரீட்டில் இருக்கிற இந்த ஹனிகம்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சிமெண்ட் மாட்டர் வச்சு நம்ம வந்து பேக் பண்ணலை, ஜிபி க்ரௌட் வச்சு பண்ணுறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம வந்து மணல் தூவி விடுறோம். மணல் எதுக்காக தூவுறோம் அப்படின்னா இதுக்கு மேலே வந்து பிளாஸ்டர் வந்து போடுவாங்க. ஸோ அந்த பிளாஸ்டர் வந்து காங்க்ரீட் வாலோட கனெக்ட் ஆகிறதுக்கு சரியாக பாண்டிங் ஆகிறதுக்கு நம்ம வந்து மணல் வந்து தூவி விடுறோம். இந்த மணல் தூவுறதுனால நமக்கு ஒரு கிரிப்பான ஒரு சர்ஃபேஸ் நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து டோட்டலாகவே நம்ம வந்து இந்த வாட்டர் ப்ரூஃபிங் ஆன இந்த சர்ஃபேஸ் நம்ம அப்படியே லீவ் பண்ணிடலாம். இது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுக்கு மேலே சிமெண்ட் பிளாஸ்டர் வந்து கொடுத்துடலாம். இதில் கொஞ்சம் கூட நிலத்தடி நீர் உள்ளே வராதுங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற அந்த வால் வழியாக கூட தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வருது அப்படின்னா மேலே இருக்கிற பாத்ரூம் வழியாக வருது. ஸோ அதை நம்ம வந்து சீல் பண்ணிட்டா கீழே வராதுன்னு நம்ம சொல்லலாம். இல்லை டெரஸ்லேருந்து வருது அப்படின்னா டெரஸில் நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிட்டோம்னா கீழே வராது நம்ம சொல்லலாம். பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு சரி, இல்லை அண்டர் கிரவுண்டில் இருக்கிற பில்டிங்லும் சரி, இந்த மாதிரி தண்ணி ஊஸ் அவுட் ஆயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி அட்டன் பண்ணுறது அப்படி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ இதை நம்ம பண்ணியாச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டாக ஃபியூச்சரில் நம்ம கொஞ்சம் கூட நம்ம வந்து ஃபேஸ் பண்ணாமல் நம்ம வந்து இருந்துடலாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வந்து சிமெண்ட் மாட்டர் வச்சு நம்ம வந்து பேக் பண்ணலை. ஒவ்வொரு ஹனிகம்ஸில் உள்ள அந்த சின்ன சின்ன கேப் ஃபில்லிங்கும் நம்ம என்ன எதில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஜிபி க்ரௌட் வச்சு ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த ஜிபி க்ரௌட் வந்து லைட் வெயிட் கான்கிரீட்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டீரியலுங்க. இந்த மெட்டீரியல் வச்சு பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் கூட கேப்பை வந்து நமக்கு வந்து கிரியேட் ஆகாது. வெயிலுக்கும் வெடிப்பு உலகாமல் ஒரு நல்ல ஒரு கிளியரான ஒரு சர்ஃபேஸ் நமக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கிரவுண்ட் ஒர்க் எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் கொஞ்சம் கூட கிரவுண்ட் வாட்டர் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராதுங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனவே இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you so much. Bye bye.